ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் சின்ன அண்ணா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண விருந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்கள் அண்ணா வீட்டுக்கு போகிறோம். ஸோ அதோட வீடியோ கிளிப்ஸ் தான் இது எல்லாமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா வீட்டுக்கு யார் யாரெல்லாம் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான், என்னோடய சிஸ்டர், பாப்பா, அப்பா, அம்மா எல்லாருமே தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பியாச்சு. அம்மாவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோர் லாக் பண்ண போகிறாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கௌஷிமாவும் என்னோடய சிஸ்டரும் நின்று செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவன் நேற்று ஹேர் கட் பண்ணான்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போன சண்டே நடந்தது. அதை வந்து நான் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சாரி லேட்டாக வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை எடுத்த வீடியோவை. ஸோ அதனால் இன்றைக்கி தான் எடிட் பண்ண முடிஞ்சது. எடிட் பண்ணி போடுறேன். பாப்பாவோட அவுட்ஃபிட் இதுதான் இன்றைக்கி. அதுக்கேற்ற மாதிரி கண்ணாடிலாம் போட்டுட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு அவளே எல்லாமே ரெடி ஆகிட்டா. என்னோடய சிஸ்டருமே செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இன்றைக்கான டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக போக போகுது. அம்மாவுமே வெளியில் வந்துட்டாங்க. ஸோ இப்போ வீடை லாக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது. அப்பா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஆட்டோ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டோவில் தான் போகிறோம். இன்றைக்கி எங்கள் அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருக்கான். பட் வந்து இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. அம்மா அக்காலாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ நானும் அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் போக போகிறோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தம்பிலாம் இருக்கான். அவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து ரொம்ப வாலாக ரொம்ப சுட்டியாக அட்டகாசம் பண்ணுறதுலலாம் பயங்கரமாக இருக்கான். ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குதுன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கங்கே எனக்கு ரொம்ப பிம்பிள்ஸ் அதிகமாக வருது. அது என்ன ரீசன்னே தெரியல. அது ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா அன்றைக்கி சாயந்தரமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூஞ்சில் எங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் அங்கங்கே வந்து பிம்பிள்ஸ் பயங்கரமாக பெருசு பெருசாக வந்துடுது. அது கட்டி மாதிரி வந்துடுது எனக்கு. அதுக்கப்புறம் அதுவாகவே நார்மல் ஆகிடுது. ஸோ ஆட்டோவும் கிளம்பியாச்சு. அண்ணா வீடு வந்து பார்த்திங்கன்னா அண்ணனூரில் தான் இருக்குது. ஸோ போயிட்டுருக்கோம். நியர்பை அண்ணா வீடு வந்து ரீச் ஆக போகிறோம்.
இங்க வாங்க.
கிளம்பி வரானாமா.
கீதா எங்க வந்தாலும் மேக்கப் பண்றா பாருமா.
நான் போயிட்டு
ஃபர்கான், ஃபர்கான் இங்க வாயா. ஃபர்கான் இங்க வாயா.
பாக்ஸிங் போடு, பாக்ஸிங்.
இங்க வா வா. ஏய் இங்க வாடா. ஏய் எனக்குடா நபாட்டி நபாட்டிடா.
பௌ பௌ சொல்லிரு, பௌ பௌ சொல்லிரு, பௌ பௌ.
ஏய் எனக்குடா பிஸ்கெட் தடா. உனக்கு வேணாம், உனக்கு வேணால வேணால
கொடுக்கானாமா, வாங்கிக்கோ.
வேணால வேணால. ஆ பின்னாடி இருக்குதா பிஸ்கெட்டு? சரி அப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா, அத்தை எடுத்துட்டு போயிட்டா. பாப்பா வீடு அழகா இருக்கலா?
இவன் எங்க போனா? இவன் எங்க போனா? என்ன சாப்பிட்ற பாப்பா? ஏது வாங்கிட்டு வந்திருந்தியா? நீ எங்க போற? பாடச்சரலாம் மாட்டிக்கிட்டு. யாரு விஜய் மாமா குத்தானா? இது ஃபர்கான் குத்தான். டிவி ஆஃப் பண்ணு ஃபர்கான், டிவி ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணு, சுவிட்ச் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஏய் ஆஃப் பண்ணுடா. நான் என்னடா ஆன் பண்ற? ஆஃப் பண்ணுடா, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஆ பக்கத்து சுவிட்ச் ஆஃப், ஆஃப், ஆஃப். பா பவ்யமா எங்க அண்ணி தண்ணியில எடுத்துட்டு வந்து குடுத்துட்டு போறான். ஆ ஆஃப் ஆகலையா? எப்பா மழை பெஞ்சு விட்டா மாதிரி இருக்குல்ல? மழை பெஞ்சு விட்டா மாதிரி தானே இருக்கு. சரிங்க வா ஃபர்கான், எது சாப்பிடலாம்? இங்க வா. இது சாப்பிடலாமா? இது சாப்பிடலாமா? இது சாப்பிடலாமா? இது சாப்பிடலாமா? சோ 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 சாப்பிடலாம் பாப்பா, ஷேர் பண்ணி சாப்பிடலாம். பாப்பா தம்பி எது வேணாம்? ஃபர்கானுக்கு எது வேணும்? காட்டு, நான் தப்பிக்கிறேன், காட்டு. ம்
இல்ல வந்தோட கையை ரெண்டு தூக்கிறாங்க. ஏதோ பாக்ஸிங் போட்டுருவானா உங்ககிட்ட. ஃபர்ஸ்ட் கட்டில் இப்படி போட்டு வச்சிருந்தா இப்ப இந்த சைடு மாத்தி இருக்கு.
முட்டாய் அவளுக்கு முட்டாய் அடிச்சு கம்மி கையில கீழ
அப்படி இல்ல, அந்த பிளாஸ்டிக் ஏதா பிளாஸ்டிக் ஏதா
சாப்பிட்டேன்.
அம்மா திடீர்னு திடீர்னு பயம் பாப்பா அப்படி பண்ணா திடீர்னு கையில இருக்கும்போது அப்படி இல்ல,
ஏய், எங்க உயிரை வச்சுப்பா?
இல்ல அங்க விளையாட்டு வேற இருந்துச்சா?
இந்த
ஐயோ
ஏய், ஒரு குத்து மூக்குல ஒரு பச்சி.
வாங்க போலாம். வாங்கினீங்களா? அவ்வளவுதான்.
மூக்குலயே குத்துறா, மூக்குலயே குத்துறா, மூக்குல குத்துறா,
குத்து, நல்லா குத்து, நல்லா குத்து. ஏன்
மூக்குல
அடிக்க கூடாது, இப்படி குத்தணும்.
குத்து மூக்குல.
மூக்குல குத்து குத்து. ஆ அவ்வளவுதான்.
ஏன் சார் கை குடு, கை குடு. கை குடு.
போண்டா வாடி.
ஏன் சார் ரெண்டு குத்து சேர்த்து குத்து.
குத்து குத்து. ஆ மூக்குல குத்து ஃபர்கான்.
தண்ணியில பாரா.
ஏய் கழுவிதான் வந்துச்சு.
அவுட்டுக்கெல்லாம் கேட்டேன் நான். வச்சுக்கோ.
ஏய் நான் தாண்டி பிரிச்சனே.
ஏய், அப்படி உட்காந்து எப்படி வாட்டர் உனக்கு?
போதும்டா. ஏ அவன் எங்கடி? ஃபர்கான் எங்கடி?
குறும்பெல்லாம் இருந்தா தொடாது.
கரெக்டா சொல்றா பாரு.
யாருமே எதுவுமே சொல்லாம இருக்கீங்க. நல்லா இருக்கா, நல்லா இல்லையா?
நம்ம அப்பா பாரு, அப்பா என்ன நல்லா இருக்கா என்னன்ட்டு.
ஓகே டன். ராஜி போதும், சாப்பிட்டு நான் வச்சுக்கிறேன். போதும் ராஜி.
ஓகே ராஜி, கொஞ்சமா வெயி. சாப்பாடு தட்டு சின்னதா இருக்கு, கீழெல்லாம் இறங்கிடும்.
கிரெடிட் கோஸ் டு ராஜி தான்.